உங்களுக்கு ஒரு குட் நியூஸோடு வந்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து இப்போ வந்து தமிழ் புத்தாண்டு வருது இல்லையா, அதுக்கு வந்து நம்ம வந்து சாரீ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து ஷிப்பிங் தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லா எல்லா புட்டிக்கை விட நம்ம ஃபேஷன் ஹப்பில் வந்து ப்ரைஸ் கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு நம்ம ஃபேமிலிக்கு வந்து கம்மியாக கொடுக்கணுன்றதுனால ப்ளஸ் ஷிப்பிங்கோடு தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால இப்போ வந்து நியூ இயர்க்கு வந்து தமிழ் நியூ இயர்க்கு வந்து ஆங்கிலேய நியூ இயர்க்கு மட்டும்தான், நம் தமிழ் புத்தாண்டுக்கு மட்டும், சாரி ஆங்கில புத்தாண்டுக்கு மட்டும்தான் நம்ம ஆஃபர் கொடுக்கணுமா? இல்லை இல்லை, தமிழ் புத்தாண்டுக்கும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வந்து ஃப்ளஷ் ஷிப்பிங் இருக்கிறத ஃப்ரீ ஷிப்பிங்காக கொடுக்க போகிறோம். யார் யாருக்கு நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். யாருக்காவது எந்த சாரீ என் நம்ம பே பேஷன் ஹப்பில் வந்து எந்த சாரீ எடுத்தாலும் சரி ஃப்ரீ ஷிப்பிங்னா உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். போய் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். ஓகேவா? நம்ம சத்யா ஃபேஷன் ஹப்பை வந்து பா பேஸ் இதில் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் இருக்குது. எல்லாருக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கிற ப்ரைஸு. மேக்ஸிமம் நம் ஃபேஷன் ஹப்பில் வந்து லாபம் எதிர்பார்க்குறத விட நம்ம ஃபேமிலிங்களுக்கு எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? மிஸ் பண்ணிக்காதீங்க. இந்த ஆஃபர் எத்தனை நாள்னா மூணே மூணு நாள் மட்டும்தான். Eleven, twelve, thirteen, Friday Friday Saturday Sunday மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். உங்களுக்கு எந்த எந்தெந்த கலர் பிடிச்சிருக்கோ இல்லை எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன சாரீ பார்த்தோன்னா நீதா அம்பானி சாரீ தான் பார்த்தோம். நம்ம பேஷனபிளையும் இன்னைக்கு நீதா அம்பானி சாரீ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. ஃபுல் கோல்டன் கலர் ஃப்ளவர் நல்லா இருக்கா? பார்த்துக்கோங்க, நல்லா தெரியுதா? Full golden colour. இப்போ வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னன்னா இன்றைக்கி வந்து என்ன வீடியோ போடுறோமோ அந்த சாரீ வந்து லைவில் காட்டலான்னு சொல்லிட்டு. ஓகேவா? பார்த்துக்கோங்க. உங்கள் வந்து ஹாய், வாங்க, வணக்கம், நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு வந்து அந்த வீடியோவில் பு புரியல அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து டைரெக்டாக லைவில் வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் கரெக்டாக மூணு மணிக்கு டெய்லி லைவ் போட்டுருவேன். இத்தனை நாள் வந்து சும்மா பேசிட்டு தான் போவேன் லைவில். இப்போ வந்து நம்ம எந்த வீடியோ போடுறோமோ அது வந்து லைவில் போடலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கேன். ஓகேவா? பாருங்கள், இது நீதா அம்பானி சாரி. எல்லா புட்டிக்லேயும் ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஒரு புட்டிக்கில் வந்து ஒன் not five zero கொடுத்துருக்காங்க. நம்ம புட்டிக்கில் நைன் ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம். குவாலிட்டி நல்லா இருக்குமா இல்லை இருக்காதான்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்கள், தெரியுதா?
ஹிந்தி போலோ, ஹிந்தி வராதே, தமிழ் மட்டும்தான் வரும். ஹாய் வாங்க எல்லாருக்கும் வணக்கம். லைவ்ல இருக்கங்க அப்படியே லைக் பண்ணிக்கோங்க, புதுசாக வந்திருக்கங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் நம் ஃபேஷன் ஹப்பில் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாரீஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கும். நீதா அம்பானி சாரீ பார்த்துட்டு பார்த்துட்டிங்களா? இதில் வந்து நம்ம ஒரு எல்லோ டிஷ்யூவில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், காட்டுறேன் இருங்க. பார்த்துருக்கீங்களா? இது ப்ளவுஸ் காட்டணுமா? ஒரே ஒரு நிமிஷம். சாரீ ஃபுல் இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. தெரியுதா? ம் बहुत அச்சாவா? Okay, thank you thank you. Sorry, எனக்கு ஹிந்தி பேச தெரியாது, அதனால தான். உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி பார்டரில் தான், இந்த பார்டர் வந்திருக்கு பாருங்க. ஒரே ஒரு நிமிஷம். இந்த பார்டர் வந்திருக்கு பாருங்க, இது மாதிரி தான் வரும் ப்ளவுஸ். சேம் சேம் இது மாதிரி கட்ட கட்டமாக வந்திருக்கும். ஓகேவா? கீழே வந்து இது மாதிரி பார்டர், பெரிய பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். கீழே வந்து பெரிய பார்டர், மேலே வந்து சின்ன பார்டர். ஓகேவா? நைன் ஃபிஃப்டி கொடுக்குறாங்களே, குவாலிட்டி நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஓகேவா? நல்லா இருக்கா? பிடிச்சிருந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து நம்ம வந்து சேனலுக்குள்ளே கொடுத்துருக்கோம், சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என் லைவ் வந்து டெய்லியும் நீங்கள் பார்க்கணுன்னா இனிமேல் டெய்லி அப்டேட் பண்ணுவேன். ஏன்னா சாரீங்க காட்ட போகிறேன், அதனால் டெய்லி அப்டேட் பண்ண போகிறேன். என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, யூடியூப்பில் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? பாருங்கள், நல்லா இருக்கா? இதில் வந்து ஒரு கோல்டன் கலர் மாதிரி எல்லோ டிஷ்யூ வந்திருக்கு. சேரீ விலை எவ்வளவு? டெலிவரி கிடைக்குமா? கண்டிப்பாக. இது அதே நீதா அம்பானி சாரி வந்து எல்லா புட்டிக்லேயும் வந்து நைன் ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருக்காங்க.
சாரி. ஹாய் வாங்க, வணக்கம். ஹாய் வினோ வினோத்குமார் ஹாய். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் செல்லம்மா. ஹாய் வாங்க அண்ணா, நல்லா இருக்கீங்களா? இதை பாருங்க, இதுவும் அம்பானி சாரின்னு தான் சொல்லி அனுப்பியிருக்காங்க. இதுலும் இருக்கு பேர் அம்பானி சில்க்குன்னு சொல்லிட்டு. அம்பானி வந்து அந்த கோல்டன் கலர் பார்த்துருக்கேன். இது பாருங்க, இதுவும் இது உள்ள வந்து ஸ்கின் கலர் மாதிரி, மேலே வந்து ஆஃப் ஒயிட்ல லைன் லைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பெரிய, கீழே வந்து பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க, மேலே வந்து சின்ன பார்டர் வரும் பாருங்க. இதுவும் அம்பானி சாரின்னு சொல்லிட்டு தான் அனுப்பியிருக்காங்க அங்கேருந்து. பிடிச்சிருந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. பாருங்க, கட்டினா இப்படி தான் இருக்கும் வியூ. ஓகேவா? இந்த ரெண்டு சாரி அம்பானி சாரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து புதுசாக அனுப்பியிருக்காங்க. வீடியோவில் வந்து நான் இந்த ஒரு சாரீ மட்டும்தான் காட்டினேன். அந்த கா காட்ட முடியல, அதுக்குள்ளே கஸ்டமர் வந்துட்டாங்க, அதனால காட்ட முடியல. அதனால தான் லைவ்ல காட்டிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. எல்லா எல்லா புட்டிக்லேயும் வந்து இது வந்து அம்பானி சாரீ வந்து ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம புட் நம்ம ஃபேஷன் ஹப்பில் மொத்தம் நம்ம வந்து நைன் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ஆஃபரோட கொடுத்துட்ருக்கோம், ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஏன்னா தமிழ் புத்தாண்டு வருது இல்லையா, அதனால மூணு நாள் மட்டும்தான் ஆஃபர். வேகமாக யார் யாருக்கு எந்தெந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. அப்படியே Sathya Fashion Hub வந்து யூடியூப்பில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி நியூ நியூ கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்துட்டே இருப்போம். ஓகேவா? லைவ்ல இருக்கேன், அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்திருக்கேங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நியூ நியூ அப்டேட் அப்புறமா நான் லைவ் போட்டால் லைவ் வரும். சாப்பிட்டீங்களா? ம் ஓகே, சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் போட்டுட்டேன்னா லைக் போட்டுட்டீங்களா? Okay, thank you. நான் வந்து லைவ்ல இனிமேல் சாரீஸ் காட்டலான்னு சொல்லிட்டு ஸ்டாண்டை வந்து வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். எங்கள் கடையில் இருக்கேன். நாளைக்கு நின்றுட்டு காட்டுறேன் சாரீஸ். ஓகேவா? அதுக்கு முன்னே இங்கே கரண்ட்டும் இல்லை, யூபிஎஸ்ல தான் போயிட்டுருக்கு. அதனால உக்காந்துட்டு போட்டுட்ருக்கேன், திட்டாதீங்க. நாளைக்கு இந்த வீடியோவில் எந்த வீடியோவில் வந்து எந்த சாரீ காட்டுறனோ அது வந்து லைவ்ல லைவாக காட்டுவேன். ஓகேவா? டெய்லி மூணு மணிக்கு லைவ் போட்டுருவேன். கண்டிப்பாக லைவுக்கு வந்துருங்க. நாளைக்கு எந்த மாதிரி சாரீ பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? லைவ்ல இருக்குங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்திருக்குங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நம்ம மாதிரி சின்ன சின்ன ஃபேஷன் ஹப்புக்கெல்லாம் யாரும் சப்போர்ட் பண்ணுறதில்ல. பெருசாக இருக்கிறவங்களாம் தேடிட்டு போகிறாங்க. நாமளும் நல்ல குவாலிட்டி நல்ல இது, ஏன்னா நம்மக்கிட்டேயும் ஒரு முறை எடுத்தால் தானே தெரியும் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. பெரிய பெரிய இதுக்கே போயிட்டு இருந்தா நம்மக்கிட்ட எடுத்து பார்த்தா தான் தெரியும் இல்லையா, ஏமாத்துறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சில பேர் அப்படி பண்ணுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நம் ஃபேஷன் ஹப்பில் மொ எப்போவுமே குவாலிட்டி வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி தான். எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காட்டவனே ஒழிய அது வந்து அப்படி இப்படி குவாலிட்டி இருந்தால் எனக்கு பிடிக்காது. அப்படி சப்போஸ் செகண்ட் குவாலிட்டி இருந்தால் சொல்லிடுவேன் நான். ஓகேவா? ஆல்மோஸ்ட் நான் செகண்ட் குவாலிட்டி எடுத்துகிட்டு வரமாட்டேன்.
அழகாக இருக்கீங்க, பொட்டு சூப்பராக. Okay, thank you. சேரீயை பாருங்கடா, சேரீயை பாருங்கப்பா, நான் பொட்டு நல்லா இருக்கேன்றாரு இவருங்க. யாரும் நம்ம வந்து ஆல்மோஸ்ட் செகண்ட் குவாலிட்டி எடுத்துகிட்டு வர மாட்டோம். நிதானமாக இருந்தாலும் ஃபஸ்ட் குவாலிட்டி தான் எடுத்துகிட்டு வருவோம். அப்படி சப்போஸ் வந்தாலும் நான் செகண்ட் குவாலிட்டி இருந்தால் செகண்ட் குவாலிட்டி சொல்லிட்டு தான் கொடுப்பேன். ஓகேவா? நம்ம புட்டிக் நம்ம ஃபேஷன் ஹப்பில் வந்து எப்போவுமே ஃபஸ்ட் குவாலிட்டி தான் எடுத்துகிட்டு வருவோம். நம்பி நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு முறை நம்மக்கிட்டையும் சாரீ வாங்கி பாருங்கள், அப்போ தெரியும் உங்களுக்கு குவாலிட்டி எப்படி இருக்குது, ப்ரைஸு. காட்டன் சாரியா இருக்கு இருக்கு காட்டன் சாரியும். ஹாய் அக்கா, ஹாய் தர்ஷினி. காட்டன் சாரியும் இருக்குது. ஒன்று ஒன்று அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். வீடியோலையும் ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். லெனன் காட்டன் ஒன்று, மாமூலி காட்டன் ஒன்று, மாமூலி காட்டன் ஒன்று, லெனன் காட்டன் ஒன்று, ரெண்டு போட்டிருக்கேன் பாருங்கள். த்ரீ டி டிஜிட்டல் சாரீ ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டன் போட்டிருக்கேன். அப்புறமா வந்து நைஸ் சாரியா, ஓகே thank you. எந்த ஊர்? நான் வந்து பெங்களூர் பக்கம் ஹொஸ்கோட்டை. எங்களது நெகட்டிவ் வந்து கிருஷ்ணகிரி தான். இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து பெங்களூர் பக்கத்தில் இருக்கோம். அங்கேருந்து கொரியர் வருமா வராதான்னு ஃபீல் பண்ணிக்காதீங்க. உங்கள் உங்கள் வீட்டு பக்க உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த கொரியர் இருக்குன்னு சொன்னால் அந்த கொரியர்லேயே நாங்கள் சென்ட் பண்ணுவோம். இப்போ வந்து ரொம்ப நல்லா ஆஃபர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ தமிழ் புத்தாண்டு வருது இல்லையா? ஆங்கில புத்தாண்டுக்கு மட்டும்தான் ஆஃபர் கொடுக்கணுமா, இல்லை ஆங்கில புத்தாண்டு மட்டும்தான் கொண்டாடணுமா? நம்ம தமிழ் புத்தாண்டு கொண்டாடணும் இல்லையா? ஏன்னா நம்ம தமிழ்காரங்க. தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு புது ஆஃபர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஆஃபர் கொடுத்துருக்கேன் நம் ஃபேஷன் ஹப்பில். இது வரைக்கும் நான் ஆஃபர் கொடுக்கல, இதுதான் ஃபஸ்ட்டு. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறத வச்சு இனிமேல் ஆஃபர்ஸு, அப்புறமா ப்ரைஸு, அப்புறமா வந்து ப்ளஸ் ஷிப்பிங்கு, அப்புறமா வந்து கிவ்அவே எல்லாம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது மூலயமா நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக, நீங்கள் தமிழா? ஆமாம், நான் தமிழ் தான். கண்டிப்பாக கிவ்அவேவும் கொடுக்கறதுக்கு இப்போ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக கொடுப்பேன். தமிழ் புத்தாண்டுக்கு வந்து என்ன ஆஃபர் ஆனால் இது வரைக்கும் ப்ளஸ் ஷிப்பிங்கில் கொடுத்துட்டு இருந்தோம் எல்லா சாரியும். ஏன்னா வந்து நமக்கு ப்ரைஸ் வந்து கம்மியாக தான், எல்லா புட்டிக்கை விட நான் வந்து கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கேன். அதனால தான் ப்ளஸ் ஷிப்பிங்கில் கொடுத்துட்டு இருந்தோம். தமிழ் புத்தாண்டு கவுஸ் தமிழ் புத்தாண்டு வருது இல்லையா, அதனால அது அது வந்து தமிழ் புத்தாண்டுக்கு அவசரம் நான் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வந்து நம்ம ஃபேஷன் ஹப்பில் வந்து எந்த சாரீ எடுத்துட்டாலும் சரி, எல்லா சாரீக்கும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கேன். அதுவும் மூணு நாள் மட்டும்தான், வெள்ளி, சனி, ஞாயிறு, அவ்வளோதான். திங்கக்கிழமை வந்து ப்ளஸ் ஷிப்பிங் வந்தே வரும். அதே நான் சொல்கிறேன் இல்லை, நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அது மூலயமா உங்களுக்கு வந்து கிவ்அவேவும் சரி, ஷிப்பிங்கும் சரி, ப்ரைஸும் சரி, எல்லாமே நான் வந்து உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் எப்படி கம்மி கொடுக்க முடியுமோ அப்படி கம்மி கொடுப்பேன். ஓகேவா? இந்த பொட்டு ஸ்டிக்கர் பொட்டா? ஆமாம், ஸ்டிக்கர் தான், கண்டிப்பாக கொடுப்பேன். ஓகேவா? இவங்க வந்து இது அம்பானி சீரை வந்து அம்பானி சாரீ வந்து நைன் ஃபிஃப்டி கொடுக்குறாங்களே, குவாலிட்டி நல்லா இருக்குமா இல்லை இருக்காதான்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அதை நான் சொல்கிறேன் இல்லையா, நம்ம ஃபேமிலிக்கு வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மியாக கொடுக்கணும். லாபம்ன்றது நெக்ஸ்ட் விஷயம். அது நம்ம ஃபேமிலி நம்மளை நம்பி வாங்குறாங்களா, அவங்களுக்கு எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ப்ரைஸ் வந்து நைன் ஃபிஃப்டி கொடு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் நைன் ஃபிஃப்டி. ஓகேவா? கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் சப்போர்ட் எப்படி கொடுக்குறீங்களோ அது மேலே நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் நம்பி நம்ம வீட்டு புள்ளன்னு சொல்லிட்டு நம்பி வாங்கலாம். ஓகேவா? யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லேயும் சரி என்ன பண்ணுறாங்க தெரியுமா, பெரிய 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 பெரியன்னா அது அவங்களும் வளர்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்திருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்களும் வளர்ந்து வர வந்து கஷ்டப்பட்டு தான் மேலே வந்திருப்பாங்க. பட் அந்த மாதிரி வளர்ந்துருக்கிறவங்கள மட்டும்தான் பார்க்குறாங்களோ இல்லையா, நம்ம மாதிரி புரியல. ஒரு என்ன பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஓகேவா? நாமளும் வளர்ற வரையும் காத்துட்டு இருக்கணும். ஓகே, எனக்கும் புரியுது. பட் நம் ஆஃபர் ப்ரைஸு அப்புறமா ஆஃபரு கிவ்அவே எல்லாம் நம் ஃபேமிலி மக் நம் ஃபேமிலி ஜனத்துக்கு போய் சேரணும்னு ஒரு ஆசையில் தான் சொல்கிறேன். ஓகேவா? நீங்கள் சப்போர்ட் எப்படி கொடுக்குறீங்களோ அது மேலே என்னென்ன பேசுகிறாங்க போய் என்ன பண்ணக்கூடாதா? ஓகேவா? கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் நிஜ் இப்போ இன்னைக்கிருந்து லைவ் நான் வீடியோ எந்த சாரீ போடுறேனோ அந்த சாரீ வந்து லைவில் கண்டிப்பாக காட்டுவேன். இன்ஸ்டாகிராம் லைவ் போடுறதுக்கு வந்து சப்ஸ்கிரைப் வந்து அவ்வளோ வரமாட்டேன்றாங்க. அதனால நான் வந்து ஃபாலோவர்ஸ் இல்லை, இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால அது ஃபாலோவர்ஸ் வந்த பின்னாடி இன்ஸ்டாகிராம்லேயும் ஸ்டார்ட் பண்ணுவேன். யூடியூப்பில் வந்து ஃபஸ்ட் இருந்தே இருக்கிறதுனால ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க, சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, அதனால தான் இங்கே இதில் வந்து லைவ் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
லைவ்ல இருக்குங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா சொல்கிற சொல்கிறேன், ஆனால் யாரும் லைக்கும் பண்ண மாட்டேன்றீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேன்றீங்க. பிடிச்சா பண்ணுங்க, நான் வேணாம்னு சொல்லலை. பிடிக்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாது, தள்ளி விட்டு போயிட்டே இருங்க, ஓகேவா? ஆனால் கண்டிப்பாக ஆஃபர் வந்து இருக்கும். மூணு நாள் offer, eleven twelve thirteen, Friday Saturday Sunday, ஓகேவா? லைவ்ல இருக்குங்க, சேட் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் யார் வந்திருக்கீங்கன்னு தெரியும். ஓகே பாய். நாளைக்கு லைவ் வருவேன், வாங்க கண்டிப்பாக. ஓகே பாய் எல்லாருக்கும்.